வணக்கம், இது உங்கள் my V three Arun channel. எப்போவுமே டைம் சேவர் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி ஓப்பன் ஆகும். நிறுவனத்தின் அப்டேட் காரணமாக ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் சேவர் எப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம மைவித்யாட்ஸ் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும் உங்கள் டேஷ்போர்டு. உங்கள் டேஷ்போர்டில் உங்கள் யூசர் நேமும் உங்கள் நேமும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும். அந்த மூணு கோடை டச் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டைம் சேவர்ன்றது அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்கும். அதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணோன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூகுள் குரோமில் ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்லேயே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் டேர்ம்ஸ், சிஎம் டேர்ம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர் நேமும் நேமும் சரியான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம மைவி த்ரீ ஆட்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை நம்ம இங்கே பதிவு பண்ணுவோம். பதிவு பண்ணோடனே நம்ம ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணுவோம். இப்போ நம்ம பதிவு ஓடிபி
டைப் பண்ணோடனே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய காமிக்கும். Eight star, four star, two star, inedible, time saver not requirement, அப்புறம் later, I declare above the all content of true. இது எதுக்காக அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா டூ ஸ்டார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு
ரெண்டு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் வரும். இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா one year validity. Four star பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரும். அதே எயிட் ஸ்டார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு எட்டு ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வரும். அதே இன்னடபுள் அப்படின்னா என்னென்னா
நீங்கள் வந்து க்ரௌட் மெம்பராக ஆகி நீங்கள் இன்னடபுள் எடுக்கிறது தான் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறது தான் இன்னடபுள். இதுக்கான வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வந்து இன்னடபுளில் போகும். ஒரு வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலிருந்து உங்களுக்கு பத்து ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரும். டைம் சேவர் எனக்கு எதுவுமே வேண்டாம் இது இருக்கிறது அப்படின்னா டைம் சேவர் not record கொடுத்துக்கலாம். இல்லை நான் இப்போதைக்கு எனக்கு டைம் சேவர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் லேட்டர் கொடுத்துக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டார் கொடுக்க போகிறேன்.
எயிட் ஸ்டார் கொடுத்தோடனே I declare above all the content true, நான் இப்போ இதெல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே சப்மிட்டுன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் இப்படி தான் வரும். பார்த்தீங்கன்னா டைம் சேவர் வந்து எல்லாருமே உங்களுக்கு தேவையான டைம் சேவரை சூஸ் பண்ணி அதுக்கான நேரம் வந்து குறையும் உங்களுக்கான எல்லாமே அனைவரும் பயணித்து உங்கள் டைமை சுருக்கிட்டு உங்கள் டீமை டெவலப் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா இருக்கும்.
வாழ்த்துக்கள், நன்றி.